Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் செப்டம்பர் மாதம் கடனை அடைப்பதற்கான மைத்ரேய முகூர்த்தம் தேதி மற்றும் நேரம் இதைத்தான் நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். நான் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுக்கு மலையளவு கடனாக இருந்தாலும் சரி, கடலளவு கடனாக இருந்தாலும் சரி, அது காணாமல் போகணும், கரைஞ்சு போகணும் அப்படின்னு சொன்னால் நான் சொல்லக்கூடிய இந்த தேதியில் இந்த நேரத்தில் கடனை அடைப்பதற்காக அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவு தொகையாக இருந்தாலும் சரி, ஒரு சிறிய தொகையாக, உதாரணத்துக்கு ஒரு ரூபாயாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை கடனை அடைக்கிறதுக்கு அப்படின்னு தனியாக எடுத்து வச்சுடுங்க. இல்லையா ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாக கூட அந்த தொகையை நீங்கள் உரிய நபருக்கு அனுப்பிடலாம். இந்த மாதிரி செய்யும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு கடன் தொகை அப்படின்றது காணாமல் போயிடும். இந்த ஒரு பதிவு எல்லா சமயத்தினருக்கும் பொருந்தும். கடன் எல்லாருக்குமே தானங்க இருக்குது. அதனால் இந்த பதிவு இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே பொருந்தும். சரி, இப்போது செப்டம்பர் மாதம் மைத்ரேய முகூர்த்தம் தேதி நேரம் பார்த்துடலாங்களா? செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து முப்பத்தி ஏழு மணியிலிருந்து மதியம் பன்னிரெண்டு நாற்பத்தி ஏழு வரைக்கும் மைத்ரேய முகூர்த்தம். மீண்டும் செப்டம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை இருபதாம் தேதி மாலை ஏழு முப்பது மணியிலிருந்து இரவு ஒன்பது பதினேழு வரைக்கும் மைத்ரேய முகூர்த்த நேரம். குறிச்சிக்கோங்க. இந்த தேதியை நேரத்தை மறக்காமல் கடனை அடைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி அடுத்த மாதம் மைத்ரேய முகூர்த்தத்துக்கான தேதி நேரம் அப்படிங்கிறத உங்களுக்கு கணிச்சு கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதிவாக தரேன். இந்த நேரம் இந்த தேதி அப்படிங்கிறது பஞ்சாங்கத்தின் மூலமாக கணிச்சு நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் தவறாமல் இந்த கடன் அதிகமாக இருக்கிறவங்களாம் இந்த தேதி நேரத்தை பயன்படுத்தி கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதே மாதிரியான வேறொரு பதிவோடு மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம்.